ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது நம்மளோட ராயன் ரன்னிங் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு தேட்டரில் தெருக்கி விட்டுக்கிட்டு இருக்காப்புல. இந்த ராயன் படம் வந்து ஃபஸ்ட் டேயில் வந்து எவ்வளோ கலெக்ஷன், பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து எவ்வளோ பண்ணியிருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருமே நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் அதுதான், பாக்ஸ் ஆஃபீஸ் சொல்லுங்கள், பாக்ஸ் ஆஃபீஸ் சொல்லுங்கள், பாக்ஸ் ஆஃபீஸ் சொல்லுங்கள். அந்த பாக்ஸ் ஆஃபீஸை தான் இப்போ வந்து நம்ம வந்து சொல்ல போகிறோம். ராயன் படம் வந்து ஃபஸ்ட் டேயில் வந்து எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம all in one channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ராயன் படம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரசிகர்களுக்கிடையே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு வந்த ஒரு படம். ஏன்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா தனுஷ் அவர்களே டைரக்ஷன் பண்ணி அவரே நடித்த ஒரு படம். இந்த ஒரு படத்தோட ஃபஸ்ட் டே கலெக்ஷன் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 24.55 கோடி வந்து வேர்ல்டு வைடில் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அதாவது 24.55, அதாவது 24.5 கோடி அப்படின்ற கலெக்ஷனை வந்து வேர்ல்டு வைடு, அதாவது உலகம் ஃபுல்லாக இந்த ஒரு கலெக்ஷனை வந்து ராயன் படம் வந்து பண்ணியிருக்கு. அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோயா பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டும் 12.5 கோடி வசூல் அப்படின்றத பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். ராயன் படம் அப்படின்றது வந்து தமிழ்நாட்டில் வந்து 12.5 கோடி வசூல் வந்து பண்ணியிருக்கு. வேர்ல்டு வைடில் 24.55, அதாவது 24.5 கோடி வந்து வசூல் பண்ணியிருக்கு. அதாவது நாலாவது இடத்துல இருக்குன்னே சொல்லலாம். இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து ராயன் வந்து நாலாவது இடத்துல வேர்ல்டு வைடில் வந்து நாலாவது இடத்துல வந்து ஃபஸ்ட் டே கலெக்ஷனில் வந்து இருக்குது. ஆந்திரா, அசாம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 2.5 கோடி, 2.80 கோடியும், கேரளாவில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 90 லட்சமும், கர்நாடகாவில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 1.5 கோடியும் இப்படி வந்து வேர்ல்டு வைடில் வந்து ஒரு வசூலை வந்து பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த சவுத் அமெரிக்கா, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கன்னடா, அந்த மாதிரி ஏரியாவிலலாம் ஒரு குறிப்பிட்ட வசூலை வந்து பண்ணியிருக்கு ராயன். நமக்கு தெரிய வேண்டியது என்ன, வேர்ல்டு வைடில் வந்து 24.5 கோடி வசூல் வந்து பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 12.5 கோடி வசூல் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த தமிழ்நாட்டில் 12.5 கோடி வசூல் பண்ணியிருக்கு அப்படின்றது வந்து ஒரு அக்யூரேட்டான ஒரு அமௌண்ட் கிடையாது. குறிப்பாக அதாவது அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வர்ற வரைக்கும், அதாவது நம்ம வந்து சோசியல் மீடியா வட்டாரங்கள்லாம் சொல்கிறத வச்சு தான் நம்ம வந்து சொல்கிறோம். இது வந்து அஃபீஷியலாக, அதாவது கரெக்டாக அக்யூரேட்டாக கிடையாது. ஓரளவு குத்து மதிப்பாக இந்த இதுலேருந்து இந்த இது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது 12 கோடியிலேருந்து 13 கோடிக்குள்ளே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக அக்யூரேட்டான ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வேணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அது வந்து தயாரிப்பாளர் சைடு, அதாவது சன் பிக்சர்ஸ் சைடுலேருந்து தான் நமக்கு வந்து அறிவிக்கணும். அது அறிவிச்சோடனே, அஃபீஷியலாக அறிவிச்சோடனே நம்ம வந்து அதுக்கு ஒரு வீடியோ போடுவோம். இப்போதைக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேர்ல்டு வைடில் வந்து 24.5 கோடி, தமிழ்நாட்டை பொறுத்தளவு 12.5 கோடி அப்படின்றது ஒரு வேர்ல்டு வைடு வேறு லெவலான கலெக்ஷன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் all in one channel வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.